வணக்கம். தமிழக அமைச்சரவை கூட்டமானது இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்னும் 2 மாத காலம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டமானது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைச்சரவை கூட்டமாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் பிப்ரவரி முதல் வாரத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதே போன்று இன்னும் ஆளுநர் உரை மீதான விவாதம் துவங்கவில்லை. குறிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் ஆளுநர் உரை மீதான விவாதம் துவங்குவது வழக்கம். ஆனால் இந்த முறை ஆளுநர் உரையை இன்னும் துவங்காத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. கடந்த ஜனவரி 7, 8 தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன. அதே போன்று 6,64,000 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதல்வர் MK Stalin அவர்கள் தெரிவித்தார். அதே போன்று முதல்வர் அவர்கள் வரக்கூடிய 28ஆம் தேதி ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இது தொடர்பாக வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது, அதே போன்று முதலீடுகள் வந்தால் அவர்களுக்கு சலுகை அளிப்பது உள்ளிட்டவை குறித்து இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. ஆளுநர் உரை மீது இடம்பெறக்கூடிய முக்கிய அம்சங்கள் குறித்தும் இதில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஆனால் பட்ஜெட் உரை மீதான மானிய கோரிக்கை மீதான விவாதமானது வரக்கூடிய ஜூன் மாதத்தில் தான் நடைபெறும் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிட்டால் தமிழகத்தை மட்டுமல்லாது இந்தியா முழுவதுமே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும். அதன் பின்பு எந்த ஒரு பெரிய திட்டங்களையும் செயல்படுத்த முடியாது. இதனால் பிப்ரவரி 2வது வாரத்தில் ஆளுநர் அந்த பட்ஜெட் உரையானது துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கும் தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டத்தில் மாநில மகளிர் கொள்கை குறித்து ஒரு முக்கிய முடிவும் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தற்காப்பு கலைகளை பள்ளி கல்லூரிகளில் கற்பிப்பது தொடர்பாக இந்த அமைச்சரவை கூட்டத்தில் தற்பொழுது முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதிய ஒப்பந்தங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்பார் என்று ஒரு வதந்தியானது கடந்த சில நாட்களாக பரவி வந்தது. அது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது முதல்வர் அவர்கள் வெளிநாடு சென்று விட்டால், அதாவது 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரை வெளிநாடு சென்று விட்டால் அரசு தொடர்பான முடிவுகளை எடுப்பது மற்றும் அமைச்சரவையை கண்காணிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் இருக்கிறது. இது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. முதல்வர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையில் யார் தலைமையில் இந்த அமைச்சரவை மேற்பார்வையில் இயங்கப் போகிறது அல்லது தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகள் என்னென்ன என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பில்லை என்று கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முதல்வர் MK Stalin அவர்கள் ஒரு அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். நீங்களே கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அது குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்றும் தெளிவாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது.
வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு முதல்வர் செல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிய திட்டங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று சமூக நலத்துறை, அதே போன்று கலால் துறை உள்ளிட்டவை குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் ஆலோசிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மகளிர் உரிமை தொகைக்கு மேல்முறையீடு செய்தவர்கள் 11 லட்சம் பேர், அதில் 2 லட்சம் பேருக்கு உரிமை தொகையானது செலுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் 9 லட்சம் பேருக்கான அந்த முடிவுகள் இன்னும் எடுக்கப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக விடுபட்டவர்களுக்கு அளிக்கலாமா, இந்த அளிப்பதனால் ஏற்படக்கூடிய நிதி சுமை என்னென்ன என்பது குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது. அதே போன்று கலால் துறை, டாஸ்மாக் உள்ளிட்ட நிறுவனங்கள் அந்த கலால் துறையின் கீழ் வருகிறது. இதில் டாஸ்மாக் மதுபானங்களின் விலையை உயர்த்துவது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழக அரசு தற்பொழுது நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெள்ள பாதிப்புகளினால் சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு 6000 ரூபாய் நிதி உதவியானது வழங்கப்பட்டது. அதே போன்று பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. இது நிதி நெருக்கடி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விடுபட்ட அந்த 9 லட்சம் மகளிருக்கு மேல்முறையீடு தொகை வழங்கலாமா அல்லது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு பார்த்துக் கொள்ளலாமா என்பது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அமைச்சரவை கூட்டம் முடிந்த பின்பு என்னென்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது என்பது குறித்த முழு விவரம் வெளியாகும் என தெரிகிறது.